இந்த படத்தை போய் எப்படி தான் நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களோ தெரியல. டைரக்டர் லோகேஷ் கனகராஜ், நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொன்னதுமே இந்த படத்துக்கு எக்கச்சக்க எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இந்த படம் எல்சியூவில் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற டவுட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்சியூவில் இல்லை அப்படின்னு தெரிஞ்சதும், ஸ்டாண்டலோன் படம் அப்படின்னு தெரிய வந்ததுக்கப்புறமும் இந்த படத்து மேலே எதிர்பார்ப்பு இன்னமும் அதிகமாச்சு. ஏன்னா இது லோகேஷ் கனகராஜ் நம்ம சூப்பர் ஸ்டாரோட சேர்ந்து பண்ணக்கூடிய படம் அப்படின்னு. இதுக்கேற்ற மாதிரியே இந்த கூலி படத்தில் படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்குமே ரொம்ப சூப்பராக போச்சு. லோகேஷ் கனகராஜ் ஒரு பயங்கரமான ஸ்க்ரீன் பிளேவை பண்ணியிருக்காரு கூலி படத்தில். படம் ஃபுல்லாகவே ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட், ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட் அப்படின்னு படம் போகிறதே தெரியல. அந்த அளவுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து போயிருக்காங்க. அதிலும் ஆக்டர் ரச்சிதா ராம் இந்த படத்தில் ஒரு முக்கியமான கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. அவங்களுடைய கேரக்டர் வெறித்தனமாக இருக்கு. அவங்களுடைய கேரக்டர் மட்டும் இல்லை, ஆக்டர் சோபின் அவருடைய கேரக்டரும் பயங்கரமாக இருக்கு. ஒரு வெறித்தனமான வேற லெவலில் ஒரு சம்பவத்தெல்லாம் பண்ணி வச்சிருக்காரு. ஆக்டர் சோபின், ஆக்டர் ரச்சிதா இவங்க ரெண்டு பேருமே கூலி படத்தில் பயங்கரமான சம்பவங்களை பண்ணி வச்சிருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா என்னடா நடிப்பில் இப்படி மிரட்டி இருக்காங்க அப்படின்னு உங்களுக்கே ஃபீல் ஆகும். அந்த அளவுக்கு தரமான சம்பவத்தை கூலி படத்தில் பண்ணியிருக்காங்க. படத்தில் எக்கச்சக்க ஆக்டர்ஸ் இருந்தாலும் நம்ம சூப்பர் ஸ்டார் நடிப்பில், ஆக்ஷனில், காமெடியில், ஃபன்ல அப்படின்னு எல்லாத்திலுமே தாண்டா கிங்கு அப்படின்னு காட்டியிருக்காரு. ஆக்டர் நாகார்ஜுனா ஸ்டைலிஷாக ரொம்ப சூப்பராக ஒரு வில்லன் ரோலை பக்காவாக பண்ணியிருக்காரு. ஆக்டர் நாகார்ஜுனாவை பார்க்க அப்படி என்னையா இவ்வளோ யங்கா இருக்காரு அப்படின்னு தோணுது. கூலி படத்தில் ஹைலைட்டே அந்த பிளாஷ்பேக் போர்ஷன் தான். என்னம்மா எடுத்திருக்காங்க அந்த பிளாஷ்பேக் போர்ஷனை, ரொம்பவே சூப்பராக இருக்கு. அவ்வளோ நேச்சுரலாக இருக்கு. நம்ம சூப்பர் ஸ்டாரை பார்க்க யங்கான லுக்கில் நம்ம விண்டேஜ் தலைவரை பார்த்த மாதிரி இருக்கு. ஆக்டர் உபேந்திர கேரக்டரை ரொம்பவே சைலண்டாக வச்சிருந்து சூப்பர் ஸ்டார் ஒரு விசில் அடிச்சதும் கூண்டுக்குள்ள சைலண்டாக பதுங்கியிருந்த சிங்கம் மாதிரி வெளியே வந்து பயங்கரமா வேட்டையாடுவாரு. அதெல்லாம் பார்க்கவே பயங்கரமா இருந்துச்சு. படத்துல actor Nagarjuna, actor Sathyaraj, actor Shruti Haasan, Aamir Khan, actor Upanna இவங்க எல்லாரையும் பக்காவா படத்துல பயன்படுத்தியிருக்காரு டைரக்டர் லோகேஷ். படம் தாறுமாறா இருக்கு. இன்டர்வல் சீன்லாம் மரணமா இருந்துச்சு. சோசியல் மீடியாவில் சில பேர் படம் நல்லா இல்ல, உதவல, இது சரியில்லை, அது சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் அவங்க சொல்ற எதையுமே துளி கூட நம்பாதீங்க. நீங்களே போய் படத்தை பாருங்க, அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும். படம் ஃபுல்லாவே suspense, thriller, comedy, sentiment, twist மேல ட்விஸ்ட், நம்ம தலைவரோட ஆக்ஷன் பேக்கேஜ் அப்படின்னு கூலி படத்தை பயங்கரமா டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம பூஜா தேவர மோனிகா சாங்கும் சூப்பர் ஸ்டாருடைய சிக்கு சிக்கு சாங்கும் ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு ஸ்க்ரீன்ல பார்க்கவே. இப்படி ஒரு சூப்பரான படத்தை எப்படி தான் நல்லா இல்லை அப்படின்னு சொல்றாங்களோ தெரியல. டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன்ல நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இறங்கி சம்பவம் பண்ணியிருக்காரு. ஒரு தரமான படம் தான் இந்த கூலி படம். இப்போ யார் சொல்றதையும் கேட்காதீங்க, நீங்களே போய் படத்தை பாருங்க. படம் தரமா இருக்கு. கண்டிப்பா நம்ம சூப்பர் ஸ்டாருடைய கூலி படத்தை ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணி பார்க்குற மாதிரியான ஒரு சூப்பரான தரமான படமாக தான் ரிலீஸ் ஆயிருக்கு. ஒரு சூப்பரான நல்ல படத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. படம் நல்லா இல்லை அப்படின்னு நெகட்டிவ் ரிவ்யூ சொல்றவங்களை கண்டுக்காதீங்க. நீங்களே வந்து கூலி படத்தை பாருங்க, அப்பனா தான் உங்களுக்கு தெரியும் படம் உண்மையிலே தரமா நல்லா தான் இருக்கு.